அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம், நியூரோபதி, அதான் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பற்றி இன்னைக்கு எடுத்து பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இது என்னன்னு தெரியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஸோ இது யாருக்கு வருதுன்னா, இந்த நியூரோபதி பிரச்சனை வந்து டயபிட்டிஸ் பிரச்சனைகள் வருது. டயபிட்டிஸ் சார்ந்து இல்லாமல் வேற யாருக்கு வரும்னா, ஒரு 60 வயசுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, அந்த முதுகுத்தண்டோட நரம்பு செல்கள் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிக்குது. அதோட பாதிப்போட வெளிப்பாடாகவும் இந்த நியூரோபதி கண்டிஷன் இருக்குது. அப்போது ரெண்டு விதமான நர்வ்ஸ் இருக்குது, சென்சரி நர்வ்ஸ், மோட்டார் நர்வ்ஸ். இந்த சென்சரி நர்வ்ஸ் என்ன பண்ணுதுன்னா, உணர்வுகளை வந்து உள்ளே கொண்டு போகுது. மோட்டார் நர்வ்ஸ் வந்து உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்துது. இந்த ரெண்டு சம்மந்தப்பட்ட நர்வ்ஸில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது இந்த நியூரோபதி கண்டிஷன் வந்து வருது. இப்போ நியூரோபதி வரதால என்ன மாதிரி குறிகுணங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, கால் வந்து மரத்து போகும். முக்கியமாக இந்த டயபிட்டிஸோட பேஷண்ட்ஸ் ரொம்ப சுகர் லெவல் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மரத்து போகும். அது ஏன் அப்படின்னா, அந்த டயபிட்டிஸோட பிரச்சனைகள் நரம்போட எண்டிங்ஸ் வந்து அரிக்கப்படும். அரிக்கப்படுறதால அவங்களுக்கு வந்து மரத்து போகிற மாதிரி இருக்கும். அவங்க காலில் வந்து ஏதாவது அடிபட்டாலும் அவங்களுக்கு தெரியாது. அதே போல் சுகர் பேஷண்ட்டுக்கு நமக்கு தெரியும் ஆல்ரெடி என்னென்னா, அவங்களுக்கு காயம் பட்டால் ஈஸியாக ஆறாது. அப்போ எந்த இடத்துல காயம் படுறது, எந்த இடத்துல கல் குத்துது, எந்த இடத்துல முள் குத்துது, அது எல்லாமே தெரியலை. அப்படி தெரியாத போது அவங்களுக்கு காயம் வந்து ஏற்படுது. இதுக்கு அடிப்படை காரணம் வந்து அந்த நரம்புகள் வந்து மரத்து போகிறது தான், இந்த நர்வ் எண்டிங்ஸ் வந்து அரிக்கப்படுறது தான். அப்போ இதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யலான்னு பார்த்தோம்னா, உணவுல வந்து நம்ம விட்டமின் குறைபாடால் இது வரும். ஏன்னா vitamin B12, vitamin E, vitamin B குறைபாடு கூட இந்த நியூரோபதியை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ விட்டமின் B12 சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுக்கணும். விட்டமின் B12 வந்து அதிகமாக எதில் இருக்குது? நெய்யில் இருக்குது, பாலில் இருக்குது, மோரில் இருக்குது, எடுத்துக்கலாம். நெய் வந்து எப்படி எடுக்கணும்னா, மதிய நேரத்தை நெய்யை வந்து உருக்கி ஒரு கைப்பிடி சாதம் சாப்பிட்ட பிறகு மற்ற உணவுகள் எடுத்துக்கலாம். மதியம் மட்டும் நெய் எடுத்துக்கிட்டே வந்துருக்கலாம். அது சுத்தமான பசு நெய்யாக இருக்கும். அது வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரிஜினலுங்கிற பேரில் பல விதமான டூப்ளிகேட் தான் ஒரிஜினலுங்கிற பேரில் விற்கப்படுது. அதனால நெய்யை வந்து நல்லா டெஸ்ட் பண்ணி கரெக்டான கலப்படம் இல்லாத ஒரு நெய்யை வந்து வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெய் வந்து இந்த நியூரோபதி கண்டிஷனுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே போல் வேறு என்ன மெடிசன் நம்ம கொடுக்கலான்னா, சித்தாவில் வந்து அமுக்குராச்சோளம் இருக்குது, அதே பிரம்மி நெய் இருக்குது, தூதுவளை நெய் இருக்குது, அஷ்டச்சூர்ணம் இருக்குது. சில பேருக்கு வந்து தாளிச்சாதி சூர்ணம் கூட தேவைப்படும். ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம டயக்னோஸ் பண்ணுறோன்னா, அவங்களுக்கு உள்ள நாடியை பார்த்து அவங்களுக்கு எதனால் இந்த நியூரோபதி கண்டிஷன் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மூவ் பண்ணுவோம். இதே போல் நமக்கு முத்திரைகளும் இதுக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதுக்கு வந்து பிருத்திவி முத்திரை ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிருத்திவி முத்திரை இப்படிதான் ஆள்காட்டி விரல் கிடையாது, ஆள்காட்டி விரல் நேராக இருக்கும். இந்த கட்டை விரலும் மோதிர விரலும் மட்டும் டச் பண்ணிட்டு இருக்கும். மற்ற 3 விரல்கள் மேல் நோக்கி இருக்கும். இதுதான் பிருத்திவி முத்ரா. இந்த பிருத்திவி முத்ரா தொடர்ந்து பண்ணணும். அதான் 20 மினிட்ஸ் பண்ணணும். அதாவது எடுத்து எடுத்துட்டு வேலை செய்ய அந்த வேலை செய்யாது. மடியில் சாதாரணமாக இதை வச்சுக்கலாம். இந்த பிருத்திவி முத்திரை எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த பிருத்திவி முத்திரையை பண்ணுங்க. இந்த பண்ண பண்ண என்ன ஆகும்னா இந்த நெர்வ் எண்டிங்ஸ் அரிக்கப்படுதுல அந்த தீவிரம் வந்து குறைய ஆரம்பித்து உணர்வுகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். முத்திரை மட்டும் பண்ணால் போதாது, எக்ஸசைஸும் பண்ணணும். அதாவது இதுக்கு வந்து சூரிய நமஸ்காரம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் மூச்சு பயிற்சிகள் இது எல்லாமே வந்து இதுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். மைண்ட் ரிலேட்டடாக கூட இந்த பிரச்சனை வரும். ஏன்னா மைண்ட் வந்து மன சோர்வு அடையாது, மனக்கவலை, மன இறுக்கம் போன்ற விதமான மன பிரச்சனைகள் கூட இதுக்கு வந்து ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அதையும் நம்ம வந்து கவனத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி தவ பயிற்சிகள் பண்ணுறது, மூச்சு பயிற்சிகள், இது எல்லாமே வந்து அந்த மன அழுத்தத்தை குறைக்கும். ஏன்னா சுவாசத்துக்கும் எண்ணங்களுக்கும் தொடர்பு உண்டு. ஸோ சுவாசம் வந்து சீராக போனாலே என்ன ஆகுனா அந்த மன பிரச்சனைகள் வந்து சரியாகும். அது சரியானா இந்த நியூரோபதி கண்டிஷன் வந்து சரியாகும். அதே போல் உணவுல என்ன மாதிரி மாற்றம் இருக்குன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து 4 கருப்பு திராட்சை காஞ்சது அது டெய்லி எடுத்துக்கலாம். அக்ரூட்டு டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து கசப்பு சுவை வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். பாவக்காய் எடுத்துக்கலாம், சுண்டக்காய் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு டைமில் மதிய நேரத்தில் இதை வந்து சமைச்சு சாப்பிட்லாம். கீரையில் வந்து வல்லாரைக்கீரை, தூதுவளைக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை போன்ற பலவிதமான கீரைகள் வந்து இதுக்கு ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து கீரை சாப்பிட்ற பழக்கமே நிறைய பேருக்கு கிடையாது. எல்லாருமே வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க, பீஸா சாப்பிட்றாங்க, பர்கர் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டா தான் ஒரு கௌரவம்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒரு கூழ் குடிக்கிறதோ கஞ்சி குடிக்கிறதோ நான் குடித்தேன்னு சொன்னாலும் அது வந்து ஒரு கேவலமாக ஒரு லுக்கு விட்றாங்க. அதெல்லாம் அவசியமே கிடையாது. கஞ்சி வந்து அந்த அளவுக்கு சிறந்த ஒரு உணவு, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். டெய்லி ஏதாவது ஒரு சிறுதானிய கஞ்சி நீங்கள் எடுத்துக்கலாம், அது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். காட்டியானம், தூய மல்லி, இன்னைக்கு பாரம்பரிய அரிசி வகைகள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிறைய மக்கள்கிட்ட இருக்கு. பாரம்பரிய அரிசியும் நமக்கு ஈஸியாகவே கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் கஞ்சியாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். காட்டு யானம் இருக்கும், அதே போல் மூங்கில் அரிசி இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான பாரம்பரிய அரிசி வகைகள் இந்த நியூரோபதி கண்டிஷனுக்கு ரொம்ப பெரிய பெஸ்ட்டாக மெடிசனாக இருக்கும். இன்னொரு வந்து நம்ம வந்து டேட் சாப்பிடலாம். பேரிச்சம்பழம் டெய்லி 2 வந்து எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஏலக்காய் ஒன்றே ஒன்று தான், அந்த தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஏலக்காய் அரிசியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் பிரெயின் ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணும், நர்வஸ் சிஸ்டத்தை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். தேங்காவும் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு கட்டவல் சைஸு ரெகுலராக எடுத்துக்கலாம். இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து மேல் தோல் சீவிட்டு சின்ன துண்டு தான், எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
தண்ணி அதிகமாக குடிக்கணும். இன்றைக்கி தண்ணி குடிக்கிற பழக்கமே நிறைய பேருக்கு இல்லை. எப்போ தாகம் எடுக்கிறாங்களோ அப்போ தான் குடிக்கிறாங்க. அது தவறான போக்கு. காலையில இருந்து வெறும் வயிற்றுல ஒரு 1.5 லிட்டர் தண்ணி வந்து குடிக்கணும். அதாவது சில பேருக்கு 1.5 லிட்டரா அப்படின்னு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. முதல்ல ஒரு அரை லிட்டர்லேருந்து ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து குடிக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி 1.5 லிட்டர் வரைக்கும் குடிக்கலாம். எம்டி ஸ்டொமக்கில் அந்த 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கும் போது எல்லா ஆர்கன்ஸும் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். பிளட்டு வந்து ஈஸியாக சுத்தமாகும். தேவையில்லாத கொழுப்புகள் குறையும். பல விதமான சிறப்புகள் வந்து அந்த வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுல அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இது எல்லாமே இந்த நியூரோபதி கண்டிஷனுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யும். அதே போல் சன்லைட்டை பார்க்கணும். காலையில் எழுந்து 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே 5 நிமிஷம் நேரடியாக கண்ணிமைக்காமல் பார்க்கணும். ஏன்னா சில டைம் வந்து விட்டமின் டி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கூட, டிஃபிஷியன்சி கூட இந்த நியூரோபதி கண்டிஷனுக்கு மிக முக்கியமாக இருக்கும். ஸோ விட்டமின் டி உணவில் எதுலேருந்து கிடைக்கும்? ஆரஞ்சில் கிடைக்கும், தக்காளியில் கிடைக்கும். அப்படியும் நம்ம கன்சியூம் பண்ணலாம். கேரட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு கேரட் சாப்பிடலாம், டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடலாம், அருகம்புல் சாறு ரெகுலராக குடிக்கணும். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த நியூரோபதி பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.